நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த 2024வது வருடத்தில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்கள் தமிழ்நாட்டில் வேர்ல்டு வைடில் மற்ற லாங்குவேஜில் எந்த அளவுக்கு வசூல் சாதனையை கூச்சுது அப்படிங்கிற அந்த டாப் 10 வசூல் படங்களை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம கேரள மாநிலம் தேவதைகளின் தேசம், கடவுளின் தேசம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த கேரளா மாநிலத்தில் இந்த 2024 வெற்றி பெற்ற தமிழ் படங்களோட டாப் 10 லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். இதில் 10வது இடத்துல யார் படம்னா, நம்ம சுந்தர்சி இயக்கி தமன்னாவும் ராஷி கண்ணாவும் போட்டி போட்டு கிளாமர் பண்ணிய அந்த aranmanai 4. இது வரைக்கும் அந்த aranmanai 4 அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அந்த அரண்மனை சீரீஸ்லேயே பார்ட் 1, 2, 3 வந்து பார்த்தீங்கன்னா கிளாமர் இருக்கும், காமெடி அதை விட தூக்கலாக இருக்கும். ஆனால் இந்த aranmanai 4ல் காமெடி எல்லாம் வந்து மொக்க காமெடி தாங்க இருந்துச்சு, கிளாமருக்காக தான் படம் ஓடுச்சு, நானே 2 டைம் பார்த்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் பேசுனதை பார்த்தோம். ஸோ அதனால் இந்த படம் கேரளாலையும் வசூலை கூச்சிருக்குது. இது 10வது இடத்துல இருக்குது. 9வது இடத்தில் நம்ம சியான் விக்ரமோட நடிப்பில் வெளிவந்த thangalaan படம். பா ரஞ்சித் அப்படிங்கிறாலேயே இது இன்னொரு சார்பட்டா பரம்பரையாக இருக்கும்னு நினச்சோம். பட் நினைக்க மட்டும்தான் முடிஞ்சுது, அதை வந்து கண்டு ரசிக்க முடியல. ஏன்னா படம் வந்து கலவையான விமர்சனம் வந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ கேரளாவில் இந்த படம் வந்து 9வது இடத்தை பெற்றிருக்கிறது. 8வது இடத்தில் நம்ம captain miller Dhanush நடிப்பில் உருவான அந்த படம், அருண் மாதேஸ்வரன் இயக்கம். ஸோ தமிழ்லேயே அந்த படம் வந்து ஓகே படமாக தான் இருந்துச்சு. இந்த வருடம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆச்சு. பட் பெருசாக வந்து செல்ஃப் எடுக்கல தமிழில். ஸோ கேரளாலே பார்த்தீங்கன்னா ஓகே ரேஞ்சில் ஓடி இருக்குது. ஸோ இந்த படம் கேரளா மாநிலத்தில் 8வது இடத்தை பெற்றிருக்கிறது இந்த 2024. 7வது இடத்தில் indian 2. சங்கரும் கமலும் பார்த்தீங்கன்னா நம்மளை வசமாக ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து பார்த்து தான் இருக்கிறோம், பேசிட்டு தான் இருக்கோம். என்ன தான் ட்ரோல் பண்ணாலும் நெகட்டிவ் விஷயங்களை பரப்பிட்டாலும் கூட படமாகவே பார்த்தீங்கன்னா இது நல்லா இல்லையேங்க, நாங்கள் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சாங்க பண்ணுறோம், படம் நல்லா இல்லைன்னு சொல்லணுமா அப்படிலாம் கிடையாது, எதிர்பார்த்தா வந்தோம். பட் அவர் வந்து சொதப்பிட்டார், என்னங்க பண்ணுறது அப்படின்னு உண்மையான ரிசல்ட்டை சொன்னாங்க நம்ம கேரளா மக்கள். ஸோ கேரளாவில் indian 2 இந்த வருடத்தில் 7வது இடத்துல இருக்குது. 6வது இடம் kanguva. சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்த படம். 3.5 வருட உழைப்பு, கடின உழைப்பு, ஆனாலும் கூட விரலுக்கிரைத்த வீர நீராக போயிருச்சு அப்படின்னு புலம்புற அளவுக்கு ஆயிடுச்சு நிலமை. ஸோ கண்டிப்பாக இனிமேலாவது தொடர்ந்து அடுத்தடுத்து ப்ராஜெக்டை வந்து ரெடி பண்ணி ஆகணும், ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சூர்யாவை முடிவுக்கு தள்ளிய படம். அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்குன்னு. பட் கேரளாவில் இந்த படத்தை வந்து ஓரளவு வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். தமிழில் தான் களி ஊற்றிட்டாங்கன்னு வச்சுங்க. பட் கேரளா ஓகேங்க, படம் கொஞ்சம் முன்ன பின்ன ஓவராக தான் இருக்குது. பட் ஃப்ளாஷ்பேக் மட்டும் இருந்தால் செம்மையாக இருந்திருக்கும், ஓகேங்க அப்படின்னு சொன்னாங்க. இதன் விளைவாக kanguva 6வது இடத்துல இருக்குது. 5வது இடத்துலன்னா நம்ம raayan Dhanush ஐ எழுதி இயக்கி சன் பிக்சர்ஸோட பிரம்மாண்டமான தயாரிப்பு, அதுக்கப்புறம் நம்ம இசைப்புயல் ஏஆர் ரகுமானோட அசத்தலான ஒரு கிளாஸான மாசான ஒரு பிஜிஎம் மற்றும் சாங்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா raayan படத்தை வெற்றி படமாகுச்சு. ஸோ இது 5வது இடத்துல இருக்குது.
நான்காவது இடத்தில் என்ன படம் என்றால் maharaja. நம்ம நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் நம்ம மக்கள் செல்வன் vijay சேதுபதி நடிப்பில் வெளிவந்த படம் தான் maharaja. எப்பேற்பட்ட வெற்றி, எப்பேற்பட்ட தரமான படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ கேரள மக்கள் சும்மாவாக இருப்பாங்க, படத்தை அப்படியே அழகாக தூக்கி கொண்டாடிட்டு இருந்தாங்க. இது வந்து நாலாவது இடத்துல இருக்குது. மூணாவது இடத்துல வந்து goat. என்னது goat மூணாவது இடம் தானா? தளபதி vijay வந்து கேரளாவோட கோட்டை தானே தளபதி vijay அப்படிம்பாங்க. தளபதி விஜயோட கோட்டையே கேரளா அப்படிம்பாங்க. ஆமாம், இல்லைன்னா யாரும் சொல்லவே இல்லை. ஆனால் படம் பெருசாக இல்லையாப்பா, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே. நாங்கள் என்ன வந்து தமிழ் ரசிகராக படம் நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுது, நல்லா இல்லைனா நல்லா இல்லை தான் அப்படிங்கிறதான் கேரளா ரசிகரோட ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா goat படம் வந்து அவங்க எதிர்பார்த்து ஒரு டார்கெட் வச்சுப்பாங்களே வசூலில், அது சரியாக வரல. ஸோ இந்த goat படம் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்குது. இரண்டாவது இடத்தில் என்ன அப்படின்னா நம்ம sivakarthikeyanோட amaran படம். தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து மேச்சர் முகுந்தோட வரதராஜனோட பயோபிக் அப்படிங்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் இந்த படத்தை ஒரு தடவை பார்த்துணும்பா, அவருக்கு எப்படி தான் நடந்துச்சு, அவர் வாழ்க்கை என்ன மாதிரியான வாழ்க்கையாக இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை, நட்பு, எல்லாத்துக்கும் மேலே தேசப்பற்று, அதை மறுக்கவே முடியாது. ஸோ இதனாலே இந்த படத்தை போய் பார்த்தாங்க. அதனால் வசூலும் குவிந்தது. அது கேரளாலையும் அதிகமாச்சு. amaran 2 கேரளாவில் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது டாப் 10 தமிழ் படங்கள் லிஸ்ட்டில். அப்போது நம்பர் 1 யாருப்பா அப்படின்னு கேட்டால் vettaiyan. ஜெய்பீம் படத்தின் இயக்குனர் தாசே ஞானவேல் இயக்கத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்த படம் தான் vettaiyan. இந்த படம் வந்து எங்கேயுமே பெருசாக போலியப்பா அப்படின்னாலும் பெருசாக போகணும்னா அவங்க எதிர்பார்த்த அவங்க போட்ட பட்ஜெட்டுக்கும் ரஜினியோட சம்பளத்துக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சதவீத கணக்கில் வந்து பெருசாக கை கொடுக்கல. ஆனால் கணிசமான ஒரு வசூலை பெற்றுவிட்டது. எப்படி indian 2 வந்து பார்த்திங்கன்னா என்ன வசூல் எடுத்தாலும் கூட 150 கோடி வசூல் எடுத்தால் கூட அவங்க பட்ஜெட்டுக்காக ரொம்ப சொற்ப வசூல் இல்லை, கிட்டத்தட்ட அது மாதிரி தான். ஆனால் கேரளாவில் இந்த படத்தை வந்து மக்கள் கொண்டாடினாங்க. மிக முக்கிய காரணம் நம்ம ஃபகத் ஃபாசிலோட அல்டிமேட் காமெடி படம் முழுக்க வருவார். ஸோ ரஜினியோட படம் வந்து ஜெயிலருக்கு இல்லைனாலும் கூட ஒரு தடவை பார்க்கலாம்பா அப்படின்னு சொல்ல வைத்த ஒரு படம். அதனாலேயே நம்பர் 1 இடத்தில் vettaiyan. ஸோ இதுதான் தமிழ் படங்கள் கேரளாவில் 2024 வசூலை பெற்ற சாதித்த அந்த டாப் 10 படங்கள். இந்த மாற்று கருத்து உங்களுக்கு ஏதாவது இருந்தால், இந்த வரிசையில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள்.